ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையிலேயே நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு கிளம்பிட்டோங்க. நான் எப்போவுமே டிரைவ் பண்ணும்போது இந்த இடத்த பார்ப்பேன். ஏன்டா இந்த செடிங்கெல்லாம் இப்படி இருக்குது, காஞ்சி போன மாதிரியே இருக்குதுன்னு நினைப்பேன். ஆனால் அது இப்படித்தான் இருக்கும்னு பக்கத்தில் போய் பார்த்தோன்னு தான் தெரிஞ்சுது. அது ரொம்ப அழகான ஒரு கிவி ஃபார்முங்க. என் கூட வாங்க, சூப்பராக போய் பழங்களை வாங்கிட்டு வரலாம்.
ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இரு. இதுதான் நீ சொன்ன கிவி ஃபார்மில் போயிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இதுதான். எவ்வளோ அழகான ஒரு கிவி ஃபார்ம் பாருங்கள். இதெல்லாம் இலையே இல்லாமல் ஏதோ வித்தியாசமாக இருக்கு இல்லையா? இல்லை, இங்கெல்லாம் என்ன இருக்குன்னா கிவி. இது அத்தனையும் கிவி. ரொம்ப அழகாக இருக்குல்ல? நினச்சி பார்க்க மாட்டோம், ஏதோ காஞ்சி போன ஒரு புதர் மாதிரி இருக்குது. பட் இது எல்லாமே கிவி ஃப்ரூட்ஸு. கிவி பண்ணை ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இந்த ஃபார்மில் கிவியும் விற்கிறாங்க. அது போய் நம்ம வாங்கலாம். பாருங்க, கொத்து கொத்தா எவ்வளோ பழங்கள் தெரியுது பாருங்க. இவங்களோட பண்ணை அங்கே தூரத்தில் இருக்குது. தூரத்தில் இல்லை, கொஞ்சம் நடக்கிற டிஸ்டன்ஸில் தான். அங்கே போய் நம்ம கிவி வாங்கலாம் வாங்க. இங்கே லோக்கலில் ஆர்கானிக்காக நமக்கு சூப்பரான இந்த கிவி கிடைக்கிது. பார்க்கவே வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்களா? இங்கே எழுதியிருக்காங்க பாருங்கள், இந்த இடத்துல கிவி கிடைக்கும்னு. இன்றைக்கி வெதர் பாருங்கள் எப்படி மிஸ்டியாக ஃபாகாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ இங்கே 6 டிகிரி. இந்த இடத்துல தான் கிவி விற்கிறாங்க. க்யூட்டான ஃபார்ம் ஸ்டாண்ட் பாருங்கள்.
இங்கே கிவிஸை அழகாக பேக்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஒரு பேக்கும் 4 lbs. 4 LB வந்து $14, 5 LB வந்து 17.50. அது வேண்டாம் அப்படின்னா நம்ம லூஸ்லேயும் ஒரு LB அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இங்கே வந்து நம்ம எவ்வளோ பாருங்கள், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு LB வந்து ஒரு பவுண்ட் வந்து $350. நம்ம இங்கே எடை போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குல்ல? ஒரு LB ஆயிடுச்சு, ஒரு பவுண்டு. ஒரு பவுண்டில் நமக்கு 7 கிவி கிடச்சிருக்கு. இது போதும். 7 கிவி கிடச்சிருக்கு, இது நமக்கு போதும். இப்போது நம்ம இதுக்கான காசை இந்த பாக்ஸில் போட்டு காசை போட்டுக்கலாம். சூப்பரான ஃபார்ம்லேருந்து ஆர்கானிக் கிவி வாங்கிட்டோம்.
அப்படியே கிவியெல்லாம் வாங்கிட்டு வரும்போது எங்களுக்கு லைட்டாக ஒரு பசி இருந்ததுங்க. லைட்டாக தான் இருந்தது, இருந்தாலும் சாப்பிட்றலான்னு வந்துட்டோம். ஏன்னா நாங்கள் இப்போ ஒரு லாங் ஹைக் போக போகிறோம். சாப்பிட்றதுக்காக நாங்கள் வந்து சப்வே வந்தோம். எங்களுக்கு பிடிச்ச சப் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம்.
கட் பண்ணவே இல்லை. போதும். இரு.
இல்லை, இந்த மொபைல் ஆர்டர் பண்ணிவிட்டு பிக்கப் பண்ண சார் நல்லா இருக்கும்.
நல்லாவே இல்லை.
நான் லாங் ஹைக்குன்னு சொன்னது இந்த இடம் தாங்க. இதுக்கு பேர் வந்து மெக்கன்சி பைட். இந்த இடம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 1 கிலோமீட்டர் உள்ளே நடந்து போனோம்னா ஒரு அழகான முகத்வாரம், அதாவது ஆறு கடலில் சேர்கிற இடம் வரும். அங்கே இருந்து நமக்கு பீச்சுக்கு போகலாம். பட் இந்த ஊரில் இப்போ வந்து நமக்கு இங்கே விக்டோரியாவில் நமக்கு ஃப்ளட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் கடல் முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. போய் பார்த்தா தான் தெரியும். வாங்க போய் பார்க்கலாம்.
இது ரொம்ப சூப்பராக இருக்கா? வரும்போது நடக்க முடியல இங்கே.
இந்த ஆறு எவ்வளோ அழகாக இருக்குல்ல, குட்டி ஓடை, ஆறு கிடையாது ஓடை. இந்த இடத்துல உட்காந்து ஃபோட்டோலாம் எடுத்துருக்கோம்.
எந்த மாற்றமுமே இல்லை.
தண்ணி எப்படி தெளிவாக இருக்கு பாரு, எவ்வளோ நல்லா. அந்த மாதிரி இல்லை, இந்த பிரிட்ஜ் பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு, குட்டி பிரிட்ஜ். இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃப்ளட் அலர்ட் இருக்குது. தண்ணி இப்போ ஆக்சுவலாக நீங்கள் பார்க்குற மாதிரி இவ்வளோ பக்கத்தில் இருக்காது, தண்ணி வந்து அவ்வளோ தூரத்தில் இருக்கும். இங்கே ஃப்ளட் அலர்ட் இருக்கிறனால இப்படி இருக்குது, இவ்வளோ பக்கத்தில் இருக்குது.
ஓ, அது என்னன்னு தெரியாது.
இந்த பாறைகள், இங்கே தெரிகிற பாறைகள் வழியெல்லாம் நம்மளால் நடந்து போக முடியும். ஆனால் அதுவும் தண்ணி வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்க. இறங்குறதெல்லாம் இறங்கிட்டோம், ஏறுறது பயங்கரமாக இருக்குல்ல.
ஆமாம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
பயங்கர ஸ்டீப். எவ்வளோ மேடாக இருக்குது பாருங்க. வரும்போது நாங்கள் ஜாக்கெட்லாம் போட்டு வந்தோம், இப்போ எல்லாம் கழட்டியாச்சு. அந்த அளவுக்கு ஒர்க் அவுட்டு. நம்மளே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி போகிறோம். அங்கே ரெண்டு பேர் சைக்கிளில் பாருங்க, நம்மளோட கஷ்டப்பட்டு எவ்வளோ ஸ்லோவாக ஏறி போகிறாங்க. இந்த அத்துவான காட்டுலேயும் எப்படி ஒரு பிட் டாய்லெட் பார்த்தீங்களா? எங்கேயும் அசிங்கம் பண்ணாமல் நேராக இங்கே வந்து டாய்லெட் இருந்து போயிடலாம்.
நம்ம ஊர்லேயே இப்படி வச்சா சூப்பராக இருக்கும்ல.
இந்த லாங் ட்ரைவ் முடித்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே நாங்கள் வந்தால் இருட்டிடுச்சுங்க. நல்லாவே இருட்டிடுச்சு. இங்கே வின்டருன்றனால சீக்கிரமாகவே இருட்டிடுச்சு. 4, 4:30க்கெல்லாம் இருட்டிடுச்சு. வர வழியில் போகும்போது கூட எங்களுக்கு இவ்வளோ பயங்கரமாக தெரியல. வர வழியில் பார்த்தீங்கன்னா இருட்டில் இவங்க தொங்க விட்டுருக்கிறதெல்லாம் பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருந்தது.
தூரம் இருக்கு.
ஹாலோவின்க்கு அப்புறம் அவங்க அதை கலட்டவே இல்லாத மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களெல்லாம் திருப்பி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.